காவல்துறையை சேர்ந்த நண்பர்களே, உளவு பிரிவை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்று தெய்வ திருமணார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லுவார், பிறந்த இனத்தை எவன் ஒருவன் மறைக்கிறானோ அவனே இன துரோகி. யாரும் தன் பிறந்த இனத்தை எவனெல்லாம் ஒழித்து வைக்கிறானோ அவன்தான் இந்த இனத்தினுடைய துரோகி என்று சொல்லுவார். சாதி பேசுபவனுடன் பழகாதே, சாதி பார்ப்பவனுடன் பழகவே பழகாதே என்று சொல்லுவார். என்ன அதுல வித்தியாசம் நீங்க பார்க்கணும். அவர் சொன்ன விடயம் என்ன? யாரோடும் ஜாதிய வன்மத்தோடு பழகக்கூடாது, அனைத்து சமுதாயமும் ஒன்று என்று நினைக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்களின் மத்தியில பழகுங்கள் என்று சொல்லுவார். ஆனால் நீங்கள் நீண்ட நாளாக இந்த டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கேட்டு போராடி வருகிறோம். எதற்காக போராடி வருகிறோம் என்று சொன்னால், எங்கள் அடையாளத்தை அரசாங்கம் மாற்றிவிடக் கூடாது என்பதற்காக. 1871ஆம் ஆண்டிலே இந்தியா முழுவதும் குற்றப்பழங்குடி சட்டம், குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். தமிழகத்திலே 1911ஆம் ஆண்டிலே தமிழகத்திலே கொண்டு வந்தார்கள், கீழைக்குடி கிராமத்திலே. இந்த ரேகை சட்டத்தால், குற்றப்பரம்பரை சட்டத்தால் கிட்டத்தட்ட 68 சமூகங்கள் பாதிக்கப்பட்டது. இந்த 68 சமூகங்கள் யார் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தால் தீவிரவாதிகள் இவர்கள் என்று இந்த தேசத்திற்காக பாடுபட்டவர்கள், தேச விடுதலைக்காக பாடுபட்டவர்கள், இந்த மண்ணின் விடுதலைக்காக பாடுபட்ட இந்த 68 சமூகத்தையும் தீவிரவாதிகள் என்று சொல்லி நம்மளை ரேகை வைக்க சொன்னார்கள். ஐயா சற்று முன்பாக ஒரு பேசி வருகிறேன். 72 முறை பெருங்காமநல்லூர் கலவரத்தில் ரேகை வைக்க மறுத்து, ஆங்கிலேயன் வருவான், வெள்ளைய சிப்பாய் வருவான், அவனை நம்மள் பார்த்து ரேகை வைக்க மறுத்தால் சுடுவான் என்று தெரிந்து, அந்த துப்பாக்கி வெடிக்கும் என்று தெரிந்து, வெறும் வேல்கம்பும் அருவாளை வைத்து எதிர்த்த ஒரு கூட்டம் கிட்டத்தட்ட
முடிக்கட்டும். சரி, போட்டேன்.
பிரமலை கள்ளருடைய கூட்டமைப்பு எங்களுடைய நிலக்கோட்டை தொகுதியுடைய கூட்டத்துக்கு வந்து வருகின்ற அண்ணன் திருமாறன்ஜி அவர்களுக்கு பிரமலை கள்ளர் சார்பாகவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய சந்தன மாலையை அணிவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.